ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா?
ஒரு குயிக் பிரேக்ஃபாஸ்ட்டோ லஞ்சோ பண்ணணும்னா இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்க. இதுக்கு முதல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் 200 கிராம் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பையும் மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமாட்டு ஒரு கப்பு வார்மான பால், வெது வெதுன்னு இருக்கிற பால் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம எப்பயும் சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சோன்னா ஒரு மூடி போட்டு எடுத்து வச்சிருங்க. அடுத்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு கார்ன் எடுத்துக்கோங்க. அப்புறம் அதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதை ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அது கூட 2 மசிச்ச உருளைக்கிழங்க சேர்த்துக்கோங்க. அது கூட அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1-1.5 ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் கொஞ்சோண்டு பெப்பர் பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சில்லி ஃப்ளேக்ஸும் பெப்பரும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அண்ட் ஒரு அரை ஸ்பூனுக்கு சீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கட் பண்ண கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா வேணா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெடி பண்ண ஸ்டஃபிங் எடுத்து வச்சிருங்க. அடுத்து நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் சப்பாத்தி ஆல்ரெடி தேய்ச்சி ரெடி பண்ணிட்டேன். ஸோ இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த ஸ்டஃபிங் இருக்கு இல்லையா, உருளைக்கிழங்கு கார்ன் ஸ்டஃபிங், அதை எடுத்து ஆல்ரெடி நம்ம போட்டு வச்சிருக்க சப்பாத்தி மேலே வந்து வச்சிடலாம். நான் இப்போ எடுத்து வைக்கிற மாதிரி நீங்கள் வச்சிடுங்க. சப்பாத்தி ஃபுல்லாகவே வந்து நமக்கு கவர் பண்ணுற மாதிரி இந்த ஸ்டஃபிங்கை வந்து ஃபுல்லாக அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ரொம்ப கார்னர்ஸ் போவேணாம், பட் ஓரளவுக்கு ஃபுல்லாக வந்து அது மேலே எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. கை இல்லாட்டி ஸ்பேச்சுலா எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் அவசரமாக பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கை வச்சே ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த சப்பாத்தியோட எண்டில் இருந்து மெதுவாக ரோல் பண்ண ஆரம்பிங்க. அந்த ஸ்டஃபிங்கோட ஃபுல் ரோல் மாதிரி ஃபுல்லாக ரோல் பண்ண ஆரம்பிங்க. கொஞ்சம் மெதுவாகவே நீங்கள் பண்ணிங்கனாலே அழகாக ரோல் பண்ண முடியும். நல்லா டைட்டாக ரோல் பண்ணி முடிச்சோடனே ஒரு கத்தி எடுத்துட்டு சர்க்கிள் சர்க்கிளாக நீங்கள் வந்து கட் பண்ண ஆரம்பிக்கலாம். லைக் நம்ம வந்து எப்படி கேரட்லாம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி அந்த சப்பாத்தியோட ஸ்டஃபிங்கில் சப்பாத்தியை ஒரு சைட் பிடிச்சிட்டு நீங்கள் கட் பண்ணிங்கனாலே கட் பண்ண முடியும்.
உருட்டின ஃபுல் சப்பாத்தியும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஒரு ஒரு பீசஸையும் எடுத்தீங்கனாலே நீங்கள் உங்களுக்கு அந்த சர்க்கிள் ஷேப் தெரியும். அப்படியே இல்லைனாலும் நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே அழகாக அந்த ஷேப்புக்கு வந்துடும். அப்புறம் அடுப்பில் தோசைக்கல் எடுத்து வச்சு லைட்டாக ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஒரு ஒரு சப்பாத்தி பீசஸையுமே வந்து அதில் எடுத்து வச்சிடுங்க. இந்த சப்பாத்தி ரோல்ஸ்லாம் ஒரு சைடு நல்லா செவந்து வெந்ததுக்கு அப்புறமாட்டு பொறுமையா தோசைக்கரண்டி வச்சு ஒன்னொன்னா திருப்பி வச்சிடுங்க. இந்த சப்பாத்தி ரோல்ஸ் ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமாட்ட அழகா நீங்க வந்து கெச்சப் வச்சு சர்வ் பண்ணலாம். கெச்சப்பே இல்லாம கூட சாப்பிடலாம். செம்ம டேஸ்டா இருக்குங்க. இதுல கார்ன், சில்லி ஃபிளேக்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணிருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்க இதை லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்க வந்து பேக் பண்ணி கொடுத்து அனுப்பலாம். டின்னருக்குமே கூட நீங்க கொடுக்கலாம். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்க. Thank you so much friends. Bye.